ஜூன் 16 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக கடல் ஆமைகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. 1606ஆம் ஆண்டு முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் ஜூன் 5வது சீக்கிய குரு குரு அர்ஜுன் தேவுக்கு மரண தண்டனை விதித்தார். 1884இல் அமெரிக்காவின் முதலாவது ரோலர் கோஸ்டர் திறக்கப்பட்டது. 1911இல் IBM நிறுவனம் நியூயார்க்கில் ஆரம்பிக்கப்பட்டது. 1940இல் லிதுவேனியாவில் கம்யூனிச அரசு ஆட்சிக்கு வந்தது. 1946இல் சுதந்திரம் கொடுப்பதற்கு முன்னதாக பிரிட்டன் அரசு இந்தியாவில் இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க அறிவுறுத்தியது. அதற்காக லண்டனுக்கு இந்திய தலைவர்கள் அழைக்கப்பட்டனர். இன்றைய நாள் பன்னாட்டு ஆப்பிரிக்க குழந்தைகள் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. 1963இல் வேலண்டினா தெரஸ்கோவா விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி என்ற சரித்திரம் படைத்தார். 1976இல் தென்னாப்பிரிக்கா சோவிட்டோவில் 15,000த்திற்கும் மேற்பட்ட கருப்பின மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் 566க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போலீசாரால் கொல்லப்பட்டனர். 2007இல் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் அதிக காலம் வாழ்ந்த பெண் என்ற பெருமையை பெற்றார். 2010இல் நாடு முழுவதும் புகையிலையை தடையை அமல்படுத்திய முதல் நாடானது பூட்டான். 2012இல் சியான்சோ 9 விண்கலத்தை சீனா வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது.